அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களை, ஈமான் கொண்டவர்களை, ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹுவை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பேன். இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். அல் குர்ஆன் 62வது அத்தியாயம் 9வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்நாளையும் வரக்கூடிய நாளை நன்னாளாக ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.